வணக்கம், நான் உங்கள் சுகுமார், வானவில் பாய்ஸ். Instagramல ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு சில ரீல்ஸை தான் நான் இன்றைக்கி வந்து பொறிக்கணும் வந்து உங்கள்கிட்ட வந்து காட்ட போகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ரீல்,
போ போய் யாரை கூட்டினாலும் கூட்டணும், நான் இங்க தான் நிப்பேன்.
என்னைய வாடா அடிக்கிற? இருடா, என் மச்சானை கூட்டின்னு வரேன்.
நான் ஒண்டி குண்டி செய்யலாமா? ஓ, நீ தான் என்ன கை விட போறியா? முஞ்சா என்ன கை விடுறா. ஜிப்பு தர கைய விடுறா.
இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து பெருசாக சொல்ல தேவையில்ல, டாபரேட் பசங்க தான்.
அண்ணி இல்லாம எப்படா கழுவுறதே?
செடியில தொச்சுக்குடா.
செடியில தொச்சுக்கோ, அதான் வாங்கிக்கோ.
நம்மளுக்கு இந்த ட்ரெயினில் போகணுன்னாவே மிகப்பெரிய பயம் என்னென்னா அந்த வடக்கன்ஸ் தான். நம்ம வந்து ட்ரெயினில் போகும்போது எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த வடக்கன்ஸ் வந்து நல்லா காலை விரிச்சு போட்டு வந்து படுத்துருப்பாங்க. ஒரு சிலர் வந்து இடம் கொடுத்தாலும் அந்த இடத்துல உட்காரத்துக்கு நம்மளுக்கு வந்து மனம் இருக்காது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து அந்த வாயில் வந்து அந்த இதில் வெத்தலையை போட்டு நம்ம மென்னுக்குன்னு அந்த பாக்க போட்டுன்னு அரைச்சிக்கின்னு இந்த மாதிரி வந்து ஒரு கப்பாக வந்து உட்காந்துப்பாங்க. நம்மளுக்கு வந்து பார்க்கும்போதே வந்து வாந்தி வரும். ஆனால் புதுவிதமான ஒரு ரீல்ஸை வந்து நான் இன்றைக்கி Instagramல வந்து பார்த்தேன். அதை தான் உங்க கூட காட்ட போகிறேன்.
வர வர நிம்மதியா இருக்கவே முடியல ப்ரோ. அங்க போனா வானவில் போயிடுவ, இங்க போனா வானவில் போயிடுவ. எந்த ஊரு ப்ரோ? நான் கன்னியாகுமரி ப்ரோ.
ஆ என்னென்னா இந்த காலத்தில் வந்து ட்ரெண்டிங்க்குன்ட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து தேடுறாங்க. அப்படி வந்து இப்போ எல்லாருக்குமே ஈஸியாக ட்ரெண்டிங்கில் மாறணும், நம்ம வந்து ட்ரெண்டிங்க்கு போகணும் அப்படின்னா இந்த ஒரு கண்டென்ட் தொட்டால் வந்து ஈஸியாக வந்து போயிடலாம்னு நினைக்கிறாங்க. இன்க்ளூடிங் மீ, வானவில் பாய்ஸ் அப்படின்ற ஒரு கண்டென்ட்டை வந்து எத்தனையோ பேர் வந்து இப்போ வந்து ரீசெண்ட் டேஸில் வந்து பசங்க வந்து ட்ரை பண்ணுறாங்க. நார்மலாக வந்து ரீல்ஸ் போடுறாங்க, டான்ஸ் ஆடுற மாதிரி வந்து ரீல்ஸ் போடுறாங்க, இல்லை வந்து ஏதாவது ஒரு ஃபன் பண்ணுற மாதிரி, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து போடுறாங்க. ஆனால் எந்த விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வியூஸ் போகிறதில்ல. ஆனால் இந்த வானவில் பாய்ஸ் கண்டென்ட்டை தொட்டால் மட்டும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து வியூஸ் வந்து எக்கச்சக்கமாக வந்து பிச்சுக்குது. அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து தொடுறாங்களே தவிர இவங்க வந்து என்ன சொல்கிறது இருக்கலாம், மேபி வந்து ரத்தத்தில் ஊறி இருக்கலாம், அது அடுத்த விஷயம். சரி, நம்ம வந்து இதை பற்றி வந்து பேச வேணாம், அடுத்து பார்த்துடலாம். ஏன்னா நம்ம மளிகை கடைக்கு போயிட்டு ஏதாவது ஒரு விஷயம், நாமளாக வந்து நைன்டிஸ் கிட்ஸ் ஆசை ஆசையாக போனோம் அப்படின்னா கம்பரக்கட்டு, குச்சி மிட்டாயி, இல்லை அப்படின்னா வந்து இந்த மாத்திரை மிட்டாயின்னு சொல்லுவாங்க, இல்லை அப்படின்னா வந்து தேன் மிட்டாய், இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு பிடிச்ச ஐட்டத்தை வந்து வாங்கிட்டு வந்து நம்ம சாப்பிடுவோம். இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வரிக்கெல்லாம் வந்து விட்றதே கிடையாது. கிடைச்சிச்சு அப்படின்னா வந்து நல்லா வந்து கச்சு கச்சு தின்னுவோம். இப்படி இருக்கும்போது இவங்க போகிற இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன, இனிமேலுக்கு நம்ம போயிட்டு வந்து கடையில் போயிட்டு இது வந்து கேட்கலாமா, இல்லை வந்து நைன்டிஸ் கிட்ஸோட அந்த அகராதியிலேருந்தே வந்து இந்த மாதிரியான இந்த பொருட்களை வந்து ரிமூவ் பண்ணிடலாமான்னே தோணுது. அப்படிப்பட்ட ஒரு ரீல்ஸை தான் நான் உங்க கூட வந்து காட்ட போகிறேன்.
நான் தேன் மிட்டாய் குண்ணா. தேன் மிட்டாயா? உள்ள உள்ள வாப்பா தரேன். உள்ள வா வா. நோ, தேன் மிட்டாய் குண்ணா. உள்ள வாப்பா தரேன். தேன் மிட்டாய் வேணாம், காசு கொடு நீ. காசா? உள்ள வா, எல்லாமே தரேன்.
ஆனால் அநியாயம் பண்ணுறாங்க, அநியாயம் பண்ணுறாங்க. இன்னொரு ரீல்ஸை காட்டுனேன்.
அண்ணா, காலையில இருந்து சாப்பிடலாம். இந்த பழம் மட்டும் எடுத்துக்கிறேனா? இது சின்ன பழம், அங்க வை. என்கிட்ட பனானா பெருசா இருக்கு.
ஒருத்தன் ட்ரெயினில் காமெடி பண்ணான், இன்னொருத்தன் இந்த மாதிரி மளிகை கடையில் காமெடி பண்ணான், இன்னொருத்தன் வந்து வெஜிடபிள்ஸ் கடையில் காமெடி பண்ணுறான். என்னடா உங்கள் பிரச்சனை? இந்த ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம வந்து வாங்கவே முடியாதாட்டுங்குது. ரொம்பவே வந்து மோசமான கண்டென்ட். நம்ம வந்து ஏதாவது ஒரு கடைக்கு போயிட்டு ஏதாவது ஒரு பொருளை கேட்கலாம், ஏதாவது ஒன்று வாங்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா கடைக்காரன் நம்ம கேட்குற பொருளை வச்சு இவன் வானவில்லா இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிப்பாரோ, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கண்டென்ட்ஸ் வந்து போடுறாங்க. அடுத்து
என்ன பழம் இருக்கு? கொய்யா, மாதுளை, நெல்லிக்காய், சப்போட்டா. ஓகே, பப்ளிக் பிளேஸா இருக்கு, வா ரூமுக்கு போயிடலாம். அங்கிள் இருக்காரு, வேணாம், நீ வா வீட்டுக்கு.
ஏன்டா ஏன் உங்களுக்கு என்னடா இந்த கொலவெறி, ஏன் இப்படி பண்ணுறீங்க? காமத்தின் உச்சம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி வந்து கிளாஸ் ரூமில் வந்து அட்ராசிட்டி பண்ணுறது தான். இந்த டீனேஜ் பாய்ஸ் எல்லாருமே இந்த காலேஜ் லைஃப்பை வந்து கடந்து வந்திருப்போம், இன்க்ளூடிங் மீ. ஆனால் அந்த காலேஜ் லைஃப்பில் என்னென்ன சில்மிஷ வேலையெல்லாம் வந்து பண்ணக்கூடாதோ அத்தனையும் வந்து இந்த காலேஜ் லைஃப்பில் வந்து நடக்கும். நம்ம வந்து வெளிப்படையாக வந்து பேச முடியாது ஒரு சில விஷயங்களை. அது வந்து காலேஜ் லைஃபு, அந்த காலேஜ் கிளாஸ் ரூமு, இந்த மாதிரி வந்து அந்த எம்டி ஹாலில் வந்து ஃப்ரீ டைமில் வந்து உட்கார வைப்பாங்க. ஸோ எல்லோரும் வந்து இங்கே வந்து உட்காந்துருங்கடா, ஸ்டாஃப்ஸ் இல்லை, மூணு கிளாஸ் தூக்கின்னு வந்து ஒரே ரூமில் வந்து போட்டு விட்ருவாங்க. அப்படி வந்து போடும்போது அங்கே வந்து பல பல சில்மிஷ வேலைகள்லாம் வந்து நடக்கும். அந்த சில்மிஷ வேலைகளை வந்து வெளியில் கொண்டு வரக்கூடிய விதமாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காங்க. ஆனால் ரொம்ப வந்து ஒரு ஒஸ்ட்டான விஷயம். இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து மேபி வந்து நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா அது ஒரு கிளாஸ் ரூம், அது வந்து எல்லோரும் வந்து என்ன சொல்லுவது தெய்வமாக பார்க்கக்கூடிய இடம். அந்த இடத்துல இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதை வந்து வெளியில் வந்து இந்த மாதிரி வந்து பப்ளிஷ் இதுக்கு வந்து கொண்டு வர வேண்டாம். நீங்கள் வந்து ஃபன்னாக பண்ணுறது அடுத்த விஷயம். ஆனால் அது வந்து வெளியில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அது வந்து நம்மளே நம்முடைய கல்வியை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரியும் அசிங்கப்படுத்துகிற மாதிரியும் இருக்குது.
அதையும் தாண்டி புனிதமானது.
அடுத்து பஸ்ஸில்
பேச்சுலர் ப்ரோ. பேச்சுலர் ரூமுக்கு பேட்ச் போடலாம் வரியா?
அநியாயண்டா டேய், அநியாயண்டா, விட மாட்டேங்கிறீங்க, பஸ் விட மாட்டேங்கிறீங்க, ட்ரெயினை விட மாட்டேங்கிறீங்க, எல்லா இடத்துலையும் இப்படி ஃபன் போட்டு வைக்கிறீங்க.
மச்சான் மச்சான் உக்காரலாம்டா.
ஆ,
ஏய் மச்சான் யாரோ ஓடுறாங்கடா.
இன்னைக்கு லவர்ஸ் டேல மச்சான், அப்படிதான்.
ஏய் அது ஓகேடா, அதுக்கே ஆம்பளை ஆம்பளை ஓடணும்.
இப்பெல்லாம் அதான ட்ரெண்டு.
க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துருக்கேன், ஆனால் இப்படி வந்து க்ளோஸாக போகிற ஃப்ரெண்ட்ஸை நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன்.
மச்சான் கையில எத்தனை விரல் இருக்கு?
பத்து மாமா.
எங்க என்ன?
கேட்டே இந்தா வாயில வச்சுக்கோ கொட்டை.
அப்ப ரெண்டு கட்டை.
இந்த டாபரே பசங்க த தொல்லை நம்மளால் வந்து தாங்க முடியறது இல்லை. சரி, நம்ம வந்து இந்த ரீல்ஸ் எல்லாம் பார்க்கறத விட எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் நம்ம வந்து எத்தனையோ விஷயங்கள், நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்ஸ்டாகிராமில் நிறையத்தை வந்து பிரிக்கலாம். அப்படி நான் பார்த்த ஒரு இது வந்து நல்ல விஷயம் கிடையாது, சமூகத்தில் ஒரு கெட்ட விஷயமாக வந்து மாறிட்டுருக்கு. அப்படிப்பட்ட அந்த கெட்ட விஷயத்தை தான் நான் வந்து ஒரு வீடியோவாக பார்த்தேன். அந்த காணொலியை தான் நான் உங்கள்கிட்ட வந்து காட்ட போகிறேன்.
எங்க வாங்குற ஊசி?
நான் ஊசி இங்கே தான் சன்செட்ல வாங்கிட்டு இருக்கிறேன், ராகுல் வீட்டில்.
இந்த மாதிரி இங்கே டீ கடைக்கிட்ட உட்காந்துருக்கோனுங்கண்ணா எல்லாருமே. அந்த போதை ஊசிண்ணா ஐநூறுரூவாய்க்குண்ணா, ஐநூறுரூவா இரநூறுவா முந்நூறுரூவா இப்படி தாண்ணா.
என்ன ஊசி அது? எவ்வளோக்கு போடுறாங்க? ஐநூறுரூவா கொடுத்து போறக்கு.
நான் அதை தானே வாங்கி அடிச்சுட்டு இருந்து அதை அடித்தா கொஞ்சம் மப்பு வாங்குது, அவ்வளோதாண்ணா.
ஆ, அது அடிச்சு என்ன ஆகுது? ம்.
அது உடம்பாடி இல்லை தெரியுண்ணா.
உன் வயசு என்ன? உன் வயசு என்ன?
வயசு பதினஞ்சுண்ணா.
யார் பேர் என்ன? யார் செட்டு?
யாருண்ணா
அந்த யாருக்கிட்ட இருக்கு? யார் விற்கிறாங்க?
இங்கே பனை மரத்துக்கிட்டண்ணா, பனை மரத்துக்கிட்ட அந்த ஆப்போசிட் ஒட்டின மாதிரி ஒரு செட்டு ஒன்று இருக்குண்ணா, சோளக்காட்டுக்கிட்ட. அந்த அங்கேயே தாண்ணா ராகுல்ண்ணா பேர் சேல்ஸ் பண்ணுறவன்,
சிகப்பா இருக்க கூட இருப்பானா?
சின்ன பையன்ண்ணா.
அவங்க சிகப்பா இருப்பான், பொருட்டு முடி.
ஆமாண்ணா, அவன் தாண்ணா. அவங்க அம்மா அம்மா அவங்க அப்பா எல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்கண்ணா.
அதான் சேத்துல ஜெயிலில் இருக்கிறாங்க.
அவங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்கண்ணா. இங்கே தானே இப்போ சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஒரு பதினஞ்சு வயசு பையன். ஸோ இது வந்து எந்த ஏரியா எங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து லொக்கேஷன் தெரியல. ஒரு பதினஞ்சு வயசு பையன் போயிட்டு வந்து போதை பொருளுக்கு போதைக்காக வந்து இன்ஜெக்ஷன் வந்து போட்டு வந்துட்டு தடுமாறி வந்து உட்காந்துருக்காப்புல. ரொம்ப வந்து உச்சத்தில் வந்து போதை ஏறிட்டு அந்த பையன் வந்து உட்காந்துட்டு ரொம்ப வந்து தலையெல்லாம் ஆடிக்கிட்டு வந்து கை காலெல்லாம் நடுங்கிட்டு ஒரு பதட்டமான ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து இருக்கான். அந்த பையன் வந்து I think வந்து ரொம்ப போதையான பிறகு வந்து அந்த கண்ட்ரோல் இல்லாமல் I think வந்து மணலில் வந்து விழுந்திருப்பான்னு நினைக்கிறேன். மணல்லையோ மண்ணுலையோ வந்து விழுந்திருப்பார் ஆட்டுக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து மண் வந்து ஒட்டியிருக்கு. ஸோ அந்த பையன் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி முந்நூறுரூபா இரநூறுபா நானூறுரூபா ஐநூறுரூவாய்க்கெல்லாம் வந்து இங்கே போதை ஊசி வந்து போடுறாங்கன்னா அந்த பின்னாடி போனீங்க அப்படின்னா மரத்துக்கு கீழே வந்து விற்கிறாங்க. என் ஃப்ரெண்டு அந்த பையனோட வயசே பார்த்தீங்கன்னா வந்து பதினஞ்சு. அந்த பையனோட ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா இதை வந்து விற்கிறாராம். அதே மாதிரி இந்த பையனோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து விற்கிறாங்களாம். இதை வந்து ஒரு குடும்ப தொழிலாகவே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு வந்து இந்த பையன் வந்து உட்காரான். பையனோட வயசு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசு. பதினஞ்சு வயசு பையனுக்கு ஒரு ஊசி வந்து போய் சேருது, ஒரு போதை ஊசி போய் சேருது, ஒரு ஒரு கஞ்சா பொட்டலம் வந்து போய் சேருது, ஒரு போதைப் பொருள் சம்மந்தப்பட்ட ஒரு பொருள் வந்து போய் சேருது அப்படின்னா இது வந்து யாருடைய காரணம்? இங்கே வந்து எந்த அளவுக்கு வந்து விஷயங்கள் வந்து நடக்குது? இதை வந்து நம்ம வந்து யாரை குற்றம் சொல்கிறதுன்னு தெரியல. இந்த பையனுடைய அப்பா அம்மாவை குற்றம் சொல்கிறதா, இல்லை வந்து இந்த அரசை குற்றம் சொல்கிறதா, இல்லை வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் வந்து உள்ளே வந்து போகிறதுக்கு இதை வந்து சரியாக வந்து பிடிக்காமல் விட்டாங்களே காவல்துறை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து குற்றம் சொல்கிறதான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியல. ஆனால் ஒரு பதினஞ்சு வயசு பையன் இந்த மாதிரியான ஒரு நிலைமையில இப்படிப்பட்ட ஒரு காணொலியை பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பதினஞ்சு வயசுன்றப்ப I think வந்து அப்போது அந்த பையன் பார்த்தீங்கன்னா வந்து டென்த்து படிச்சிருப்பான். டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன் போய் சேர்கிற வயசு. இந்த வயசில் இப்படிப்பட்ட ஒரு பழக்கம் இனி வரக்கூடிய நாட்களில் அந்த பையனுடைய வாழ்க்கை வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து சத்தியமாக வந்து தெரியல. அண்ட் இந்த வீடியோ I think வந்து இது வந்து ஒரு நான் வந்து கடவுளை வந்து நினச்சிக்கிறேன் இந்த மாதிரி இருக்கணுன்ட்டு. என்ன அப்படின்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பசங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு ப்ரொமோ ஒரு ப்ரொமோஷன் சொல்லலை, இந்த பசங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு விழிப்புணர்வு வந்து கொண்டு வரணுன்றதுக்காக இவங்க எல்லாரும் சேர்ந்து மேக் பண்ண ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருந்தால் நான் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவேன். ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ் வீடியோன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சந்தோஷமாக வந்து போயிடலாம். ஆனால் இது அவேர்னஸ் வீடியோவாக இல்லாமல் ரியல் கண்டென்ட்டாக இருந்தால், ரியல் ஃபுட்டேஜாக இருந்தால் கண்டிப்பாக ரொம்பவே வந்து வருத்தம். அந்த பையன் வந்து உண்மையாலுமே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு போதை ஊசி வந்து போட்டு நறுக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தாருன்னா ரொம்பவே வந்து ஒரு மோசம். அந்த மாதிரியான ஒரு விஷயமா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து கடவுளை வந்து வேண்டிக்கிறேன். என்னைக்கு இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் வந்து பார்க்க முடியாது என்ன தோணுது அப்படின்னா, கண்டிப்பாக அரசும் சரி காவல்துறையும் சரி, அந்த ஊ ஒரு ஊருக்குன்னே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில நல்ல மனிதர்கள் வந்து இருப்பாங்க. ஊர் தலைவர்னுவாங்க. அதே மாதிரி அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஆட்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அதை முடிஞ்ச அளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். அந்த ஊர் அந்த ஊர் சிறப்பாக இருக்கணும், அந்த மாவட்டம் சிறப்பாக இருக்கணும், அந்த பகுதி சிறப்பாக இருக்கணும், அந்த மாநிலமே சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அந்தந்த பகுதியில் அங்கங்கே இருக்கக்கூடிய நபர்களை வந்து அவர்களை வந்து திருத்துவதற்கான வழிகளை வந்து என்னவோ அதை வந்து தேடணுமே தவிர நம்ம வந்து மற்ற ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கண்டென்ட்டுக்காக பண்ணதாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். அப்படியே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து கடவுளை வந்து வேண்டிக்கிறேன். நீங்கள் வந்து தயவு செஞ்சு வந்து இந்த மாதிரி வந்து இருக்காதீங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லி வளங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரிஞ்சு அநியாயம் நடக்குது அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் தட்டி கேட்கணும். தட்டி கேட்க முடியலனாலுமே தட்டி கேட்கக்கூடிய ஆட்கள்கிட்ட அதை வந்து சரியாக வந்து கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் என்னுடைய ஒரு ரெக்வஸ்ட்டாக இந்த வீடியோவில் நான் வைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொடுக்குற பெல் ஐக்கான். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.